இன்றைக்கி பார்க்க போகிறது சுவையான சப்பாத்தி கொண்ட கடலை குருமா. சப்பாத்தி பூரிக்கு சுவையாக இருக்கும். இதை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம்.
BuyMote mobile app இது நமக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் மிக குறைந்த விலையில் இதில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இது மற்ற ஆப் மற்ற மொபைல் ஆப்பை விட இதில் வந்து ரொம்ப குறைவான விலையாகவே இருக்குது. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க.
முதல்ல தேங்காய் கொஞ்சம் தேவையான அளவு தே கொஞ்சமாட்டு தேங்காய், அதுக்கு அடுத்துல ஒரு ஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறமா சிறிதளவு தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூ ஒரு அரை ஸ்பூன் க பெருஞ்சீரகம், இவ்வளோத்தையும் போட்டு மையாக அரைச்சிக்கிடணும். ஒரு வாணலி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி பட்டை, ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு போட்டு தாளிச்சுக்கிடணும். தாளிச்சுக்கிட்டு பொடியாக நறுக்கி வச்ச பல்லாரி போட்டு நல்லா வசக்கணும். அது கொஞ்சம் நல்லா வதங்கி வர்றது வரைக்கும் அதை நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். கொஞ்சம் பல்லாரி வந்து கொஞ்சம் ரொம்ப வதங்கணும் வேண்டாம், ஆனால் ஓரளவு வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடித்து வச்சு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் அதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அதையும் பொடி பொடியாக நறுக்கி அது கூடால போட்டு அந்த தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வர்றது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வசக்கி வதக்கி எடுத்துக்கிடணும். நம்ம இந்த குருமா வந்து சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எதுக்குனாலுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். கடலை நான் ஏற்கனவே வெள்ளை கொண்ட கடலை வந்து நல்லா அவிச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு ஒரு மூணு மணி நேரம் ஊற போட்டு அதை நல்லா அவிச்சு வச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம செய்த அந்த தக்காளி வதங்கினோடனே அது கூடால இந்த கொண்டக்கடலையை போட்டுக்கிடணும். அப்புறமா தண்ணி ஊற்றி அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வத்தல் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி இவ்வளோயும் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொஞ்சம் கொதித்து வந்த உடனே அது கூடால நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த மசாலாவை அது கூடலாம் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். உப்பு வந்து பார்த்துட்டு தேவையான அளவு போடணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கடலையில் உப்பு போட்டு வச்சுருப்போம். அதனால் அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விடணும். அவ்வளோதான், சுவையான கொண்டைக்கடலை குழம்பு.